Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஒரு ஃபுல் டே ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னோடய வின்டர் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வின்டர் வந்து எப்படியோ சமாளிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தா கூட இந்த பொல்யூஷனை சமாளிக்கிறது தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்போல்லாம் வந்து ப்ரீத்திங் ப்ராப்ளம் கூட வந்துடுச்சு. ரொம்ப நேரம் கண்டினியூவாக பேச முடியலை, ரொம்ப தூரம் நடக்க முடியலை, மூச்சு வாங்குது. ஸோ எங்கே போனாலும் மாஸ்க் போட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இங்கே டெல்லி வெதர் வந்து ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு. நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் ஆட் பண்ணுறேன், எவ்வளோ ஒரு பொல்யூஷன் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். இந்த ஒரு டைலாக் சொல்லுவாங்கள்ல, கல்யாணம் ஆயிடுச்சு, நம்ம வந்து கல்யாணம் பண்ணி வந்த வீட்டில் வந்து சமாளித்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் வாழ்கிறதுக்குன்னு வந்தாச்சா இந்த டெல்லி வெதரோட மிங்கிள் ஆகி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. பட் இந்த இயர் வந்து ரொம்பவே ஒஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். அவ்வளோ மோசமாக போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லலாம் நிறைய பேருக்கு வந்து நிமோனியா ப்ராப்ளம் வந் ஆயிடுச்சு. அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்குது. சின்ன சின்ன பசங்களுக்கு கூட ப்ரீத்திங் இஷ்யூஸ் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ ஸ்கூல்லாம் பார்த்திங்கன்னா ஆன்லைன் தான் போயிட்டுருக்கு. ஸோ மேபி வந்து இன்னும் டூ டேஸில் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் தெரியலை, அதுவும் கூட கன்ஃபார்மாக தெரியலை. ஒரு சைடு பொல்யூஷன், இன்னொரு சைடு கோல்டு. ஸோ மார்னிங்லாம் பார்த்திங்கன்னா வெளியில் பிளாங்கெட்லேருந்து வெளியில் வர மனசே வராது. இப்போதைக்கு ஆன்லைன் கிளாஸுன்றதுனால தப்பிச்சு ஓடிட்டுருக்கேன். மேபி ஒன் ஆர் டூ டேஸில் வந்து ஸ்கூல் ரீஓப்பன் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது ரீஓப்பன் ஆனதுக்கப்புறம் தான் தெரியும் அந்த ஃபைவ் தேர்ட்டிக்கு எந்திக்கிறது எவ்வளோ பெரிய வலியாக இருக்கும்னு சொல்லிட்டு. முன்னாடிலாம் வந்து கொஞ்சம் சம்மர் டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு five o'clock four forty அந்த டைம்லாம் எந்திரிச்சிடுவேன். கொஞ்சம் மேக்ஸிமம் ஒர்க்கும் வீட்டில் இருக்க வேலையும் முடிக்கிற மாதிரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த டைம் எந்திப்பேன். பட் இப்போ வின்டரில் ஃபைவ் தேர்ட்டிக்கு எந்திக்கிறதே வந்து அழுது அழுது எந்திக்கிற மாதிரி போயிட்டுருக்கு. மார்னிங் கொஞ்சம் ஸ்லோவாக தான் எந்திக்கிறது. ஸோ பசங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க அவங்க ஒர்க்கெல்லாம். நான் மெதுவாக தான் எந்திப்பேன். அதுவும் மேக்ஸிமம் வந்து நைன் ஓ கிளாக் அப்புறமா வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தா போதும் அப்படின்ற மைண்ட் செட் ஆகிடுச்சு. பயங்கர கோல்டு, அதுவும் எனக்கு வந்து டக்குன்னு கோல்டு அஃபெக்ட் ஆகிடும். ஸோ அதனால் மெதுவாக தான் ஒர்க்கெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் நான் எந்திக்க நான் எந்திரிச்சு என்னோடய ஒர்க் பண்ணிகிட்ருக்கும் போதே பாப்பா வந்து அம்மா நானே பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இது ஏதோ யூடியூப்பில் பார்த்து பண்ணியிருந்தா. ஸோ ஃப்ரை மட்டும் அவளுக்கு பண்ண தெரியாது. ரெண்டாவது ஆயில் கிட்ட போக வேணான்னு சொல்லிட்டு நான் ஃப்ரை பண்ணி அவங்க ரெண்டு பேருக்குமே கொடுத்துட்டேன் பசங்களுக்கு. அவங்க ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கும்போதே என்னோடய ஒர்க்கும் ஒரு சைடு போயிட்டே இருந்தது.
ஆஃப்டர்நூன் லன்ச் மெனுலாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் என்னோடய பசங்க சொல்கிறது தான் வந்து செய்கிறது. ஸோ இன்றைக்கி வந்து ஜீரா ரைஸும் rajma வும் பாப்பா கேட்டிருந்தா. ஸோ அவங்களுக்காக வந்து அதை செஞ்சாச்சு. ஸோ நைட்டுக்கும் வந்து இதே வச்சுக்கலாம், ரொட்டி மட்டும் போட்டுட்டு rajma வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே செஞ்சு வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் ஆகட்டும் அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஸோ இந்த டைமில் அது மட்டும் நல்ல வின்டரில் வந்து என்ஜாய் பண்ணிக்கலாம். நிறைய ஃப்ரூட்ஸ் ஆகட்டும், வெஜிடபிள்ஸ் ஆகட்டும், அண்ட் நட்ஸ் வகேரா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், நிறையா கம்மியாகவும் கிடைக்கும். அது கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். ஓகே, நமக்கு வந்து என்ன தான் ஹெல்த் இஷ்யூஸ் இந்த வின்டரில் வந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கு இதையும் ஒரு சைடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டெல்லி லைஃப் வந்து எப்படி அப்படின்னா, நமக்கு எந்த அளவுக்கு வந்து ஹாப்பி இருக்கோ அந்த அளவுக்கு வந்து ஒரு சைடு வந்து பேடும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து டெல்லி லைஃப். அண்ட் டெல்லி லைஃப்னு சொல்கிறத விட அண்ட் எல்லாரோட லைஃப்லையுமே அப்படி தான். அண்ட் ஈவன் நான் ஆகட்டும் அண்ட் நீங்களாகட்டும் யாராக வேணால் இருக்கட்டும், பெரிய ஒரு பாப்புலர் மல்டி மில்லியனராக இருக்கட்டும், நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது வந்து அவங்க பெரிய மல்டி மில்லியனர், அவங்களுக்கு என்ன கைத்தட்டின ஆள், ஃபுட் கொடுக்க ஆள் இருக்குது அப்படின்னு நம்ம கண்ணோட்டத்தில் தெரியும். பட் அவங்களுக்கும் ஒரு சைடு இருக்கும், பேட் சைடுன்னு இருக்கும். ஸோ அதையும் நம்ம வந்து யோசிக்க மாட்டேங்கிறாங்க. நிறையா வந்து ஒரு ஃபோட்டோ, ஒரு பிக்சர்ஸ், ஒரு இது அதெல்லாம் பார்த்துட்டு வந்து என்ன பண்ணுறது, அவங்களோட லைஃப் ஸ்டைல் சூப்பராக இருக்குது, செம்மையாக லைஃப் வாழ்ந்துட்டுருக்காங்க, நம்ம தான் இப்படி கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ பேட், அப்படி கிடையாது. எல்லார் லைஃப்லேயுமே வந்து அப் அண்ட் டவுன் வரதான் செய்யும். அண்ட் இம்பார்ட்டன்ட் வந்து மனுஷ பிறவியில் வந்து கஷ்டமே இல்லாமல் வாழ்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் ஒரு ஒரு ஆள் கூட சொல்ல மாட்டேன். எல்லார் லைஃப்லையுமே வந்து அப் அண்ட் டவுன் இருக்கும் அண்ட் சேட் ஃபேஸும் இருக்கும். அண்ட் யாருமே வந்து அந்த சேட் ஃபேஸ் காமிக்க மாட்டாங்க. ஈவன் நானுமே அப்படித்தான். நான் வந்து என்னோடய சைடு சேடு இருந்த வந்து நான் யாருக்கிட்டேயுமே வந்து நான் சொல்லிக்க மாட்டேன். அண்ட் நானே அதை வந்து ஃபேஸ் பண்ணிப்பேன். நம்ம யாருக்கிட்டையாவது சொல்லி அதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் நமக்கு கிடைக்க போகிறதில்ல. அப்படியே அந்த சொல்யூஷன் சொன்னாலும் அது நமக்கு சாட்டிஸ்ஃபைடாக இரு இருந்தால் மட்டும்தான் அதை நம்ம பண்ணுவோம். ஸோ நம்ம யாருக்கிட்டையும் எதுவும் கன்வே பண்ண வேணாம், எதுவும் சொல்ல வேணான்றது என்னோடய தாட்டாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு வந்து தனியாக உட்காந்து அதுக்கான சொல்யூஷன் நானே தேடிப்பேன். அதுக்காக நானே அழுதுப்பேன், நானே கிளியர் பண்ணிப்பேன். ஸோ அது மாதிரி தான் இந்த வின்டர். ஸோ இந்த வின்டரை சமாளிக்கிறதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா கண்டினியூவாக வந்து சிக்ஸ் இயர்ஸ் நான் வந்து பாம்பேயில் இருக்கும்போது வின்டர் இல்லை. ஸோ அந்த ஒரு இடம் மட்டும்தான் நான் வின்டர் பார்க்காத ஒரு இடம். மற்ற எல்லா இடமுமே வந்து இந்த வின்டரை சமாளிச்சுட்டு தான் இருக்கிறேன். நார்மலான ஒரு பர்சன் தான் நானும் வந்து சம்மர் மட்டும் பார்த்து வளர்ந்த பொண்ணு தான்.
அண்ட் ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் இந்த வின்டரை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டேன். அண்ட் அந்த உத்தரகாண்ட் லைஃப்லாம் வந்து பயங்கரமாக வந்து கஷ்டப்பட்டு வாழ்ந்த ஒரு வாழ்க்கை தான். பட் கொரோனா பீரியடுன்றதுனால ஓகே, அதுவும் வந்து கடவுள் நல்லதுக்கு தான் கொடுக்குறாங்கன்னு நினச்சிட்டு ஏற்றுட்டு போயிட்டே இருந்தோம். அண்ட் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பசிக்கும். இந்த வின்டரில் வந்து நல்லா பசிக்கும், செமிக்கவும் செய்யாது. நான் டைஜஸ்ட் ஆகுறது ரொம்பவே வந்து ப்ராப்ளமாக இருக்கும். ஆனால் நல்லா பசிச்சுட்டே இருக்கும். ஏதாவது செஞ்சு கொஞ்சமாக வந்து சாப்பிட்டுப்போம். அதனால வந்து இன்றைக்கி வந்து அந்த ப்ரௌன் ப்ரௌன் ரைஸ் இருக்குல்ல, ஸோ அதோட புட்டும் அப்புறம் வந்து அந்த சீனி கிழங்கும் இப்போ வந்து பயங்கர சீனி கிழங்கா சக்கரவள்ளி கிழங்கான்னு சத்தியமாக எனக்கு மறந்துருச்சு. ஸோ இந்த இது வந்து நல்ல ஸ்வீட் பொட்டேட்டோ அப்படி சொல்கிறது பெட்டர்னு நினைக்கிறேன். அது வந்து இங்கே நல்லா கிடைக்கும். ஸோ டெய்லி ஒன்று ஒன்று பாயில் பண்ணி பாப்பாவுக்கும் சரி, பையனுக்கும் சரி, எனக்கும் சரி எடுத்துப்போம். அண்ட் அது இன்றைக்கி வந்து கொஞ்சம் புட்டும் அவிச்சு கொடுத்துருந்தேன். பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ட் எனக்குமே ரொம்ப பிடிக்குன்றதுனால ஈவினிங் ஸ்நாக்ஸாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் வந்து செஞ்சு கொடுத்துருந்தேன். சம்டைம்ஸ் இல்லை இந்த தனியாக உட்காந்துருக்கும்போது யோசிப்பேன், எதுக்குடா எதையும் பற்றி யோசிக்கணும், கடவுள் ஆல்ரெடி எழுதி வச்சது தான் நடக்க போகுது, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு தோணும். ஆனால் அடுத்து ஒரு கஷ்டம் வரும்போது இருக்குல்ல, கடவுள் என்ன தான் எழுதியிருந்தாலும் நம்ம கஷ்டம் வரும்போது நம்ம தான் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சைலண்ட்டாக உட்காந்துருவேன். ஸோ அந்த மாதிரி தான் வீடியோ எடுக்கிறதும் கூட. பாதி நாள் வீடியோ எடுக்கலான்னு மைண்ட் வரும், சில நேரம் வந்து அப்படியே சேட் ஆகிட்டு உட்காந்துருவேன். அண்ட் இந்த குளிருக்கும் வந்து ஏதாவது ஒர்க் பண்ணவே மனசும் வரல, அப்படியே பிளாங்கெட்குள்ளே உள்ளே உட்காந்துக்கிறது. ஸோ அந்த மாதிரி தான் நேற்று வந்து ஏதோ வீடியோ எடுக்கணும் நல்ல மைண்டில் இருந்ததுனால ஒரு வீடியோ வந்துருச்சு. ஸோ ஈவினிங் போல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஆக்டிவாக இருக்கலாம். ஏன்னா பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப முக்கியம். அது இல்லைன்னா அப்படியே நரம்பெலாம் பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிருன்றதுனால கொஞ்சம் கீழே போயிட்டு வாக்கிங் பண்ணிவிட்டு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சாங்கன்னா வந்து பேட்மிட்டன் விளையாடுவேன். பேட்மிட்டன் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே விளையாடுவேன். இது வந்து இன்டர்நேஷ்னல் ட்ரேட் ஃபேர்னு சொல்லி எல்லா லாங்குவேஜ், அதாவது பீகார், ஒரிசா அந்த மாதிரி இருக்கும்ல, நம்ம எல்லா ஸ்டேட்டோடது வேர்ல்டு லெவல்லையும் சரி, அதாவது வந்து துபாய் அப்புறம் வந்து அதர் கண்ட்ரீஸ் இருக்குல்ல, ஸோ அவங்களோடதும் வந்து ஸ்டால் போட்டு அங்கே என்ன ஃபேமஸோ அது எல்லாமே இங்கே வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது டிசம்பர் ஃபஸ்ட்டு வரைக்குமே கோயிங் ஆன். அண்ட் ஒரு தடவை போய் செக் பண்ணி பாருங்கள். என்ட்ரி ஃபீஸ் இருக்குது. வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். அண்ட் அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இங்கே முடிக்கிறேன். இந்த இதுவுமே வந்து நான் டூ டேஸ் முன்னாடியே போயிருந்தது. ஸோ அதை இங்கே ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறையா பேர் டெல்லியிலேருந்தும் வந்து வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால இந்த கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ நான் இங்கே இப்போ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் டில் பாய்.